என்று பார்த்துக் கொண்டிருப்பது இங்கிலிஷ் சின்னவர் தசன் கருவிய வலிமையாக பார்மையாக கர்மவினை உலகில் கோடிக்கணக்கான மக்கள் இருக்கிறார்கள் நாம் பழக்கம் வைத்துக் கொண்டிருப்பவர்கள் ஆயிரக்கணக்கு ஆனால் ஏதோ ஒரு குறிப்பிட்ட நபர் நமக்கு துணைவராக அல்லது துணையாக அமைவது ஏன் நம் வாழ்க்கையின் ஒவ்வொரு நிகழ்விலும் ஒரு கர்மாவை நாம் ஏற்படுத்துகிறோம் அதாவது அந்த கர்மாக்களின் மூலம் ஒன்று நாம் ஏதாவது பெற்றுக்கொள்கிறோம் அல்லது அடுத்தவருக்கு ஏதேனும் ஒரு உபகாரம் செய்கிறோம் சில சமயங்களில் ஏமாற்றப்படுகிறோம் பல சமயங்களில் ஏமாற்றுகிறோம் சிலருக்கு நல்லது செய்கிறோம் பலரிடம் வந்து அளவுக்கு அதிகமாக நன்மையை பெற்றுக்கொள்கிறோம் இந்த கொடுக்கல் வாங்கலை ருணபந்தம் எனப்படுகிறது சிலருடைய உறவுகள் ஆனந்தத்தை கொடுக்கிறது சிலருடைய வருகை மற்றற்ற மகிழ்ச்சியை ஏற்படுத்துகிறது சிலர் போலவே இருந்து தொல்லைப்படுத்துகிறார்கள் சிலரின் வருகை துக்கத்தை ஏற்படுத்துகிறது பல சமயங்களில் இது ஏன் நிகழ்கிறது என்று தெரியாமலேயே தன் போப்பில் தம் நம் வாழ்வில் பல நிகழ்ச்சிகள் நடக்கின்றன கனவில் கூட காண முடியாத பல ஆச்சரியங்கள் நமக்கு சில சமயங்களில் ஏற்படுகிறது இதற்கெல்லாம் என்ன காரணம் ஏன் இப்படிப்பட்ட நிகழ்ச்சிகள் நாமே நம் தாயே தந்தையே சகோதர சகோதரிகளே நண்பர்களை மனைவியை கணவனை பிள்ளைகளை தேர்ந்தெடுப்பதில்லை நண்பர்களை தேர்ந்தெடுக்கலாம் என்று ஏறேனும் கூறலாம் ஆனாலும் அதுவும் காணே நிகழ வேண்டும் நம்மால் உருவாக்க முடியாது முயற்சி மட்டுமே நம்முடையது முடிவு ஒரு சிலர் நம் வாழ்க்கையிலிருந்து திடீரென்று காணாமல் போய்விடுவர் அது இறப்பால் மட்டுமல்ல பல காரணங்களால் நிகழும் அதே நபர் மீண்டும் நம் வாழ்வில் வேறு கோணத்தில் வேறு பார்வையில் தோன்றுவார் ஏதோ ஒன்று நம்மை அடுத்தவர் பால் இருக்கிறது அல்லது அடுத்தவரை காரணம் இல்லாமல் வெறுத்து வைக்கிறது அது என்ன சமம் செய்யாமல் மிச்சம் வைத்திடும் கர்மக்கதிகளின் எச்சங்களே அவ்வாறு ஒரு ஈர்ப்பை அல்லது வெறுப்பை ஏற்படுத்துகிறதா இதற்கெல்லாம் தெரிந்த காரணம் நம்முடைய கர்ம விலைதான் இதனால் வரை எத்தனையோ பிரவிகளை நாம் கொண்டிருக்கிறோம் அத்தனை பிறப்பிலும் பல பல பாவபுண்ணியங்களை சேர்த்திருக்கிறோம் அந்த கூட்டின் பெயரே சஞ்சித கர்மா எனப்படுகிறது அதன் ஒரு பகுதியை இந்த பிரிவில் அனுபவிக்க கொடுக்கப்படுகிறது அதுவே பிராப்த கர்மா எனப்படுகிறது இந்த பிராப்த கர்மா நிறைவடையாமல் நம்முடைய இந்த பிறவி முடிவடையாது நம் வாழ்வு வா உலக வாழ்க்கையிலிருந்து விடுதலை பெற முடியாது இந்த வாழ்க்கை முறையில் நாம் ஒவ்வொருடமும் ஏதேனும் ஒரு கற்கிறோம் அல்லது கற்றுக் கொடுக்கிறோம் இதில் நாம் அனைவரும் அதிகமாக கற்பது அல்லது கற்பிப்பது நம் துணையுடன் மட்டுமே இது தவிர ஆகாமிய கர்மம் என்று ஒன்றுள்ளது அது கொடுக்கப்பட்டுள்ள இந்த பிறவியை நாம் செய்யும் நல்ல கெட்ட செயல்களால் ஏற்படுகிறது யாராலும் யாருக்கும் எந்த கர்மாவையும் ஏற்படுத்தவோ உருவாக்கவே முடியாது அவரவர்களின் செய்வனின் பயனாலேயே அவரவர்கள் அனுபவம் மற்றும் வாழ்க்கை அமையும் சொக்கமும் சந்தோஷமும் சண்டையும் சமாதானமும் ஏற்றமும் இறக்கும் வெறுப்பும் ஆதரவும் அவரவர்கள் கர்ம விதியே இதைத்தான் தீதும் நன்றி பிறர் தரவாரா என நம் மதம் போதிக்கிறது நம்முடைய நல்ல கெட்ட காலங்களுக்கு நாம் மட்டுமே பொறுப்பு அப்படி என்றால் ஆகாமி கர்ம நம்முடைய கையிலேயே இருக்கிறது இந்த பிரிவில் யார் எப்படி இருந்தாலும் நீ எப்படி இருக்கப் போகிறாய் என்பது உன் கையிலேயே உள்ளது நீ செய்யும் சச்சல்களை விளைச்ச நீ மட்டுமே ஏதோ ஒரு திறவியில் அனுபவிக்கப் போகிறாய் என்பதை உணர்ந்தார் நீ என்ன செய்யப் போகிறாய் எப்படி நடந்து கொள்ளப் போகிறாய் எது போன்ற வாழ்க்கை தனத்தை ஏற்படுத்திக் கொள்ளப் போகிறாய் என்று உனக்கு கொள்ளப்படும் இதை போதிப்பதுதான் ஆன்மீகம் பாவ புண்ணியங்களுக்கு கூட்ட கழித்தல் கிடையாது இரண்டையும் நாம் அனுபவித்தே ஆக வேண்டும் பணம் மட்டுமே எல்லா பிரச்சனையும் தீர்த்துவிடும் என்று ஒரு சித்தாந்தம் உள்ளது ஆனால் பணமே இல்லாத ஒரு சாதாரண மனிதன் கூட தன்னுடைய வாழ்க்கையில் பல சமயங்களில் சந்தோஷமாக இருக்கிறார் அதேபோல் பெரும் பணக்காரர்களும் துக்கங்கள் விடுவதில்லை சர்க்கரையால அதிபரானாலும் டயபெட்டிக் இருந்தால் இனிப்பு பண்டிகளை உண்ண முடியாது பல கார்களுக்கு சொந்தக்காராக இருந்தாலும் தனது கால்களையே நடைப்பயிற்சிக்கு நம்ப வேண்டியதாக உள்ளது வினை விதித்த வழியில் வெளி நடக்கும் விதி விதித்த வழியில் நாம் நடக்க வேண்டும் நமக்கு விதிக்கப்பட்டது நம் கடமையை செய்வது மட்டுமே பலனை ஆணவனிடம் விட்டுவிடுவோம் நடப்பதை ஏற்கும் பக்குவத்தை மட்டுமே நாம் வளர்த்துக்கொள்ள வேண்டும் அதை மாற்ற முயலும்போது போது மேலும் மேலும் துன்பத்தையும் சோகத்தையும் பலனாக பெறுகிறோம் எதற்கும் நிதானமும் பொறுமையும் தேவை இந்த பிறவியில் நல்லதே நினைப்போம் நல்லதே செய்வோம் நம்மால் முடிந்த கர்ம நல்லபடியாக இருவோம் மேலும் இதுபோன்ற தகவல் எறிய ஸ்ரீ சுமீர் கம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் வணக்கம்